வெளியூருக்கு தனியாக ட்ராவல் பண்ணுறவங்க, புருஷன் கூட சண்டை போட்டு நடுராத்திரி வீட்டை விட்டு கிளம்பி ஓடணும்னு நினைக்கிறவங்க, முக்கியமாக புருஷனை மதிக்காமல் நம்பாமல் ரோட்டில் போகிறவன் வர்றவனையெல்லாம் நம்புகிறவங்க, இதை கேளுங்க, இந்த கதையை கேளுங்க. சார், இந்த ரெண்டு மூஞ்சிகளையும் ஒரு நிமிஷம் நல்லா உத்து பாருங்க. தோணுதில்ல? உங்களுக்கும் தோணுதில்ல? இவங்க முகரக்கட்டையெல்லாம் பார்த்தா அவ்வளவு நல்லவங்களா தெரியலைங்க. தோணணும். பகலில் பார்த்தாலே பயங்கரமாக இருக்கும், பக்கத்தில் போகிறதுக்கே பயப்படுவாங்க. ராத்திரியில் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து, அதுவும் தனியாக இருக்கிறப்போ ஒரு பொம்பளை, சார் எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால், அந்த பொம்பளை ஒன்று உலகம் தெரியாத ஒரு அப்பாவியாக இருக்கணும், இல்லைன்னா உலகத்துலேயும் ஒன்றா நம்பர் பைத்தியமாக இருக்கணும். அதுவும் இவங்க ரெண்டு பேரும் வா உனக்கு நான் உதவி பண்ணுறேன்னு சொல்லி தனியாக தெரியாத இடத்துல கூட்டிகிட்டு போனால் இதுவும் பின்னாடியே போயிருக்கு பாருங்களேன். ஒருத்தனோட கெட்டப்பு இதை வச்சு நம்ம கேரக்டர் டிசைன் பண்ணிடக்கூடாது. அவுட் சைடை வச்சு இன்சைடு இப்படி தான், அதில் நான் தெளிவாக இருக்கா, யாரையும் வந்து தரக்குறைவாலாம் பேசிடக்கூடாது. ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு கொஞ்ச நாள் ஒரு ஒரு பயம் வேணாமா சார்? பெங்களூரில் ஒரு அம்மா, 37 வயசு ஒரு அம்மா, அந்த அம்மா நைட்டு 11:30 மணிக்கு போயிட்டு அங்கே டவுன் ஹால் பஸ் ஸ்டாண்டில் இறங்கியிருக்கு. நைட்டு 11:30 மணி நல்லா தெரிஞ்சுதுங்க. அது எப்படி இறங்கியிருக்குன்னா, வீட்டில் புருஷன் கூட சண்டை போட்டு போய் இறங்கியிருக்கு 37 வயசில். ஆனால் இந்த இவ்வளோ தூரம் தனியாக வந்திருக்கு. எதுக்கு வந்திருக்குன்னா, அவங்க அண்ணன் வீட்டுக்கு பெங்களூரில் இருக்குது, எலகங்கா, அங்கே அவங்க அண்ணன் வீடு இருக்குது. அது அவங்க அண்ணன் கிட்ட சொல்லிட்டு வந்துச்சா சொல்லாமல் வந்துச்சான்றது தெரில. ஆனால் 11:30 மணிக்கு போயிட்டு அந்த இடத்துக்கு பஸ் அங்கேருந்து எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு 11:30 மணிக்கு பஸ் ஸ்டாண்டில் ஒரு பையன் இருந்திருக்க மாட்டான் போல். அங்கே ரெண்டு பேர் அப்படி தான் கிராஸ் பண்ணி வந்திருக்காங்க. அந்த ரெண்டு பேர் தான் இந்த ரெண்டு பேர். சரி, இவங்க மூஞ்சியை பார்த்து நீ டிசைட் பண்ண வேண்டாம், ஆனால் அவங்க போதையில் இருக்காங்கன்றது கூட தெரியாத அளவுக்கு நீ எல்லாம் என்னத்த குடும்பத்தை நடத்தி 37 வயசு வரையும் கல்யாணம் இல்லை, புரியலை சார். கல்யாணம் ஆகி இவ்வளோ வருஷம் கழித்து நீ புருஷன் கூட சண்டை போட்டு அர்த்தராத்திரி கிளம்பி போகிறது எந்த அளவுக்கு வந்து நல்லது தெரியல. அதுவும் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருக்கிறதே பயப்படணும். கோயிலே நமக்கெல்லாம் இப்போ வந்து பாதுகாப்பு கிடையாது. கந்தகோட்டத்தில் ஐயப்ப மாலை போட்டு சபரிமலைக்கு போயிருக்காங்க ஒரு குரூப்பு. போன இடத்துல ரொம்ப லேட் ஆயிடுச்சு, 10, 10:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு, இனிமேல் ஊருக்கு போக முடியாது, பயமாக இருக்குன்னு சொல்லி பத்திரமா இருக்கட்டும்னு கோயிலில் படுத்தா, கோயிலில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த செக்யூரிட்டி அந்த அம்மா கிட்ட சேட்டையை காமிச்சிருக்காங்க. கோயிலில் நான் சொல்கிறது பஸ் ஸ்டாண்டு எந்த அளவுக்குன்னு பார்த்துங்க. இந்த அம்மா இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து இருக்கிறதுலேயே உங்கள் முகம்தான் ரொம்ப பெஸ்ட்டு முகம் இருக்குன்னு சொல்லி அவங்கக்கிட்ட உதவி கேட்டிருக்கு. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, இங்கே பஸ்ஸு வராது, இன்னொரு இடத்துல பஸ் இருக்குது, வா போவோம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டு பார்க் ஓரமாக வச்சு பிரித்து மேய்ஞ்சிருக்காங்க. ரெண்டு பேருமா சேர்ந்து சேர்ந்து செஞ்சது மட்டும் இல்லாமல் கை காலில் போட்டுக்கிட்டு இருந்த நகையெல்லாம் கழட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் அறிவு வந்து அந்த அம்மா ஓடி போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே ஸ்டேஷனில் ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. உடனே ஆக்ஷன் எடுத்துட்டாங்க. யார் இதை பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஆளை பிடிச்சி உட்கார வச்சுட்டாங்க. இப்போ இந்த இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதுக்கு வந்து பொலிட்டிக்கலாக நிறையா விஷயங்கள் போயிட்டுருக்கு. பாதுகாப்பு இல்லை. எந்த ஊரில் இந்தியாவில் பொம்பளை பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லுங்களேன். ஒரு அவார்டு ஒன்று கொடுப்போமா? இல்லை கண்டுபிடிச்சி கொடுக்குறவங்களுக்கு ஒரு அவார்டு, அந்த ஊருக்கு இல்லை, கண்டுபிடிச்சி கொடுக்குறவங்களுக்கு ஒரு அவார்டு கொடுத்துடலாமே. பெரிய பெரிய அவார்டு, இந்தியாவிலே மிகப்பெரிய அவார்டு என்ன அவார்டோ அந்த அவார்டு அவனை கூப்பிட்டு கொடுத்துடலாம். காமிங்க ஒரு ஊர். சொந்த வீடே சேஃப்டி கிடையாது சார். உண்மை அதுதான். நம்ம வீட்டில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம தைரியமாக இருக்க முடியாது. ஒன்றும் இல்லை, வீட்டில் வயசு பிள்ளைகளை விட்டுட்டு எங்கேயாவது வெளியில் போங்க, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணணும். இந்த இங்கே புதுக்கோட்டை பக்கத்தில் ஒரு சம்பவம், ஒரு நர்ஸு பொண்ணு, அந்த பொண்ணை விட்டுட்டு தான் போயிருக்காங்க. அந்த பொண்ணு எப்படி செத்து போச்சுன்னு அரை மணி நேரம் கேப், அவ்வளோதான். அந்த பொண்ணு எப்படி செத்து போச்சுன்னு இது வரைக்கும் தெரியாது. அதனால் இருக்கிற இடமே சேஃப்டி கிடையாது, ஊர் பேர் தெரியாத இடத்துல. ஒருவேளை அவ அண்ணனுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தா அண்ணங்காரன், ஆனால் அவர் அண்ணனுக்கு எவ்வளோ வயசாச்சு தெரியல, 40ஆ 45ஆ 50ஆ? அந்த நேரத்தில் அவருக்கு என்ன கஷ்டமோ, சொல்லிட்டு வந்துச்சா சொல்லாமல் வந்துச்சான்னு தெரியல. இப்போ புருஷன் கூட சண்டை போட்டு போன அந்த அம்மாவை மறுபடியும் அந்த புருஷன் இப்போ ஏற்றுப்பான்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்கள், வாழ்க்கை எவ்வளோ சூனியமாக போச்சுன்னு பாருங்களேன். அந்த அம்மா இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், இப்போ இதுக்கு யார் மேலே தப்பு சொல்லுவோம்? அவங்க தப்பு பண்ணிட்டாங்க. அவங்க ஒன்றும் இதுக்கு முன்னாடி ரொம்ப நல்லவங்கெல்லாம் கிடையாது. மார்க்கெட்டில் வேலை பார்க்குறவங்க, மார்க்கெட்டில் வேலை பார்க்குறவங்க அவ்வளோதான். டெய்லி கூலி வேலை பார்த்துட்டு சரக்கு அடிச்சுட்டு கிடைக்கிற இடத்துல படுத்து தூங்கிட்டு கவர்மெண்ட் கக்கூஸில் குடிச்சிட்டு காலங்காலத்தில் அடுத்த நாள் வேலைக்கு கிளம்பிடுவாங்க. அவங்களுக்கு லைஃப்பில் பெரிய எய்மே கிடையாது. அதனால் அந்த சனியங்களை விடுங்க. ஒருவேளை அந்த அம்மா பஸ் ஸ்டாண்டில் இருந்திருந்தால் கூட பத்திரமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வாய்ப்புகள் தான், அங்கேயும் பத்திரம்லாம் சொல்ல முடியாது. ஆனால் அவங்க கூப்பிட்டாங்கன்னு இவ்வளோ பெரிய எருமை ஒன்று தனியாக போயிருக்கு. எந்த நம்பிக்கையில் அவங்க பின்னாடி போன கட்டின புருஷன் நம்பாம தான் நீ கிளம்பி வந்திருக்க, அவங்க கூட சண்டை போட்டு இருக்க முடியாமல்.
ரோட்டில் போகிறவன் வர்றவன் திரியிறவங்களாம் நம்பி பின்னாடி போயிருக்கீங்களே. இல்லை சார், தப்பாக எடுத்துக்காதே, விக்டிமை ப்ளேம் பண்ணக்கூடாது. ஆனால் இதை எந்த கணக்கில் எடுத்துக்கிறது நீங்களே சொல்லுங்கள். இதில் தமிழக பெண் கற்பழிப்புன்னு போட்டாங்க நைட்டு 11:30 மணிக்கு சார். ரொம்ப கஷ்டம், கேட்கறதுக்கு கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் ஒரு அடிப்படை அறிவுன்னு ஒன்று இருந்திருந்தால் இது நடந்திருக்காது. இனிமேல் வெளியூர் போகிறவங்க, முக்கியமாக புருஷன் கூட சண்டை போட்டு போகிறவங்க, ஒரு நிமிஷம் யோசிங்க.